வணக்கம் நண்பர்களே, இது Tamil Nanban Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கிராம நிர்வாக உதவியாளர். ஸோ இந்த கிராம உதவியாளர்களுக்கான பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு அப்படின்றது அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெண்டிங் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இந்த நியூஸ் கட் எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 மதிப்பெண்களுக்கு தேர்வு அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது எத்தனை மார்க்குக்கு தேர்வு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துட்டு அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷனாக வரும்போது தான் எனக்கு வந்து நமக்கு தெரியும். இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இது இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, நமக்கு வந்துட்டு இதில் 2299 காலி பணியிடங்கள் அப்படின்றது இருக்குன்றதை தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ 2299 காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ அதனால் மேக்ஸிமம் இதை எல்லாத்தையுமே ஃபுல்லாக பண்ணுவாங்க. இந்த வேக்கண்டை வந்து இதுதான் இருக்குமா கடைசி வரையும் அப்படின்னா அதுவும் கன்ஃபார்மாக நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்தே ஒரு வருஷம் ஆகுது. அப்படிங்கிறப்ப இதிலேருந்து வேக்கண்ட் இன்க்ரீஸும் ஆகலாம். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல முறையில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்கி உங்களால் வேலைக்கு போக முடியும். நம்ம வந்துட்டு இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். தேவைப்படுற நபர்கள் 9500961475 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உங்களுடைய மெட்டீரியல் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஸோ A to Z இந்த ஒரு மெட்டீரியல் மட்டும் படித்தாலே போதும். இதை தாண்டி எக்ஸஸாக ஏதாவது படிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே தேவைப்படாது. இதை மட்டும் படித்தாலே நம்மளால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது பிரகாசமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.